கும்பகோணத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி 70வது பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக மாநகரம் சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. கும்பகோணத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமிக்கு இன்று தனது 70வது வயதில் அடியெடுத்து வைத்துள்ளார். இதையடுத்து தமிழகம் முழுவதும் அதிமுக தொண்டர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கிக் கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் அதிமுக மாநகரம் சார்பில் காந்தி பூங்கா முன்பு மாநகர செயலாளர் ராம ராமநாதன் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பகவத் விநாயகர் திருக்கோவில் சிறப்பு அபிஷேகம் செய்து 108 செதர் தேங்காய் உடைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாநகர செயலாளர் ராஜேந்திரன், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் செல்வராஜ், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாணவரணி மாவட்ட செயலாளர் சரவணன், அம்மா பேரவை மாநகர செயலாளர் ஆயிப்கான், பகுதி செயலாளர்கள் ராஜி, பத்ம குமரேசன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.